என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிபரராயிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். அவர் பரிந்து பேசுகிறதுனால தான் நானும் நீங்களும் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். என கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிற வார்த்தை இதுதான். இந்த வசனத்தை நன்றாய் கவனித்தீர்களானால் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடியும். என்ன அறிந்து கொள்ள முடியும்? நாம் பாவம் செய்யும் போது பாவத்துக்கு தக்க தண்டனை நம்மேல் விழாதபடிக்கு இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். அவர் இப்படி பேசினதுனால தான் நாம் காக்கப்பட்டிருக்கிறோம். எனவே பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன் என்று யோவானை கொண்டு ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். பொதுவாகவே ஸ்கூல் ஆனாலும் காலேஜ் ஆனாலும் ஒரு பிள்ளை தப்பு பண்ணும்போது பெற்றோரை வரவழைப்பார்கள். தகப்பன் வருவார் அல்லது தாய் வருவார்கள். அந்த தகப்பனிடத்துல அந்த பிள்ளை குறித்ததான காரியங்களை கம்ப்ளைண்ட்டாக சொல்லுவாங்க. இப்படி தொடர்ந்து கொண்டிருந்தால் இந்த பிள்ளையை நாங்கள் ஸ்கூலை விட்டு வெளியேற்ற வேண்டி வரும், அல்லது காலேஜை விட்டு நாங்கள் விலக்கி வைக்க வேண்டி வரும். இப்படி நிறைய காரியங்களை கம்ப்ளைண்ட்டாக சொல்லி அந்த பிள்ளைக்கு கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட்டை குறித்து பேசும்போது நல்ல தகப்பன் என்ன செய்வார் தெரியுமா? அந்த பிள்ளைக்காக பரிந்து பேசுவார். எப்படி பரிந்து பேசுவார்? இந்த ஒரு விசையை தயவாக மன்னித்துக் கொள்ளுங்கள், இனி என் பிள்ளைகிட்ட இருந்து எந்த தப்புமே வராதபடி பார்த்து கொள்ளுகிறேன், இனி என் பிள்ளை இந்த தப்பு பண்ண மாட்டான், அல்லது என் மகள் இனி இந்த தவறை செய்ய மாட்டாள் என்று சொல்லி பிள்ளை மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் அந்த தகப்பன் அந்த பிள்ளைக்காக பரிந்து பேசுகிறார். அந்த தகப்பன் பரிந்து பேசினது நிமித்தமாக அந்த பிள்ளைக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்படுகிறது. ஸ்கூலில் அல்லது காலேஜில் சான்ஸ் கொடுக்கப்படுகிறது. அந்த பிள்ளையை கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க, இனி இந்த தப்பு பண்ணுவியா, இல்லை பண்ண மாட்டேன் சொல்லிட்டு அந்த பிள்ளை கிளாஸுக்கு போயிடுவான். இனி அவன் தப்பு பண்ணுவானா இல்லை என்பதை எதை வைத்து தெரியுமா இருக்கும்? இந்த தகப்பன் மேல் வைத்த பாசத்தை வைத்திருக்கும். உண்மையா இந்த தகப்பன் மேல் அவன் பாசம் அல்லது அவள் பாசம் வைத்திருக்கிறவளாய் இருப்பாளானால் இனி அந்த தகப்பனை வேதனைப்படுத்தும்படிக்கு அந்த தவறை செய்ய மாட்டாள். எங்கள் அப்பா தானே கஷ்டப்படுறாங்க, எங்கள் அப்பா தானே வெட்கப்படுறாங்க, அது எனக்கு கவலை இல்லை, அது எனக்கு பரவாயில்லை என்று நினைக்கிறவள் நினைக்கிறவன் தப்பு பண்ணுவான். பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் செய்த பாவத்து நிமித்தம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிறார். நான் இனி என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவம் செய்யாதபடிக்கு அவருக்கு கனத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? அவருக்கு மகிமையை கொடுக்க வேண்டும் அல்லவா? அவருக்குரிய அந்த மகிழ்ச்சியை நாம கொடுக்க வேண்டுமா இல்லையா? என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். பாவத்துக்கு தக்க தண்டனை நம்மேல் விழவில்லை. காரணம், இயேசு கிறிஸ்து நமக்காய் பரிந்து பேசுவதனால. பரிந்து பேச இயேசு இருக்கிறதுனால நான் பாவம் செய்வேன் என்று ஒருவன் துணிந்து கொள்வானானால் அவனுக்கு எவ்வளவு வேணும் அவர் மேல அன்பு இல்லை. மாறாக இயேசு கிறிஸ்து எனக்காக பரிந்து பேசினதுனால நான் ஜீவனோடு இருக்கிறேன், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இனி அவரை துக்கப்படுத்தும்படியான எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். காரணம், நான் அவர் மேல் பிரியமாயிருக்கிறேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளை பாவம் செய்ய மாட்டான். அவரை இன்னும் வேதனைப்படுத்தவோ அவர் வெட்கப்படும்படியான காரியங்களை செய்யவோ துணிகரம் கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவருக்கு பிரியமாய் வாழ உங்களை விட்டுக் கொடுங்கள். நமக்காய் பரிந்து பேசுகிறவர் அவர் மகிழட்டும் நம்மேல். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நன்றியோடுமை துதிக்கிறோம். எங்களுக்காய் நீர் பரிந்து பேசுகிறதுனால தான் இன்றும் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். ஆண்டவர், உம்மை வேதனைப்படுத்துகிற, உம்மை துக்கப்படுத்துகிற, உம்மை வெட்கப்படுத்துகிற எந்த காரியத்தை நாங்கள் செய்யாதபடிக்கு உம்மை உண்மையாய் நேசிக்கிற இருதயத்தை தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.